சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்லக்கிளியே.
எம்மோ வாங்க.
அம்மா வந்துட்டு இருக்கா மக்கா. வாக்கா, தம்பி வண்டியிலேயே நீ நானும் சேர்ந்து போயிடுவோம். இல்லாட்டி நீ தம்பி கூட பைக்கில் போ. சுரேஷ் வரேன்னு சொன்னான், அவன் கூட நான் வந்துடுறேன். இன்னும் காணலக்கா. வெளியே தெருமுக்கில் தான் இருக்கானா. நான் உள்ளே இருக்கும்போது தான் கால் பண்ணேன் அவனுக்கு. இருந்தா வந்துறியம்மா, இங்கே தான் இருக்கேன்னு சொன்னான். இப்போ வந்துடுவான். அந்தா அண்ணன் வந்துட்டான் பாரு.
வாண்ணே, இப்பதான் உன்னை பத்தி பேசிட்டு இருந்தோம், காணமேன்னு. இங்கதாலும் தெருமுக்குல பயலுகளோட நின்னுட்டு இருந்தேன்.
வண்டியை பைய ஓட்டுமக்கா.
போறே, நீ வா.
ஆ சரில, பார்த்து போ.
அந்தா பின்னாடி வந்துட்டு இருக்கா மக்கா.
சரி அம்மா, விளக்கு பூசை ரெண்டு பேரும் முடிச்சதுக்கப்புறம் எனக்கு கால் பண்ணுங்க, நான் வந்து கூப்பிட்டுக்கிட்டேன்.
சரி மக்கா, வீட்டில் போய் இரு.
இல்லைம்மா, நான் வீட்டுக்கு போகல, நானும் அண்ணனும் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரோம்.
ராத்திரி நேரல மக்கா, அங்கே இங்கேயும் காட்டுக்குள்ளே அலையாதீங்க.
இல்லை பெரியம்மா, காட்டுக்குள்ளெல்லாம் போகல.
சரியா, நைட் நேரம் பார்த்தியா, அதான் பெரியம்மா சொன்னேன். இங்கே எங்கேயாவது பக்கத்தில் இருங்க என்னையா. அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு கூட போங்க, நாங்கள் முடிச்சுட்டு கூப்பிடுறோம்.
ஆ ஆட்டு பெரியம்மா.
ஊரு பயலுவ என்ன அழகா ஜோடிச்சு வச்சிருக்கானுங்க கோயிலை. விளக்கு பூஜை மாதிரியே இல்லை, திருவிழா மாதிரிலாம் இருக்கு. இந்தா இங்கே நெல்லு உடனே வந்துறியேன்னு சொல்லிட்டு போனா அக்கா எங்கே போனாலும் தெரியல, இவ்வளோ நேரம் ஆச்சு. எம்மா ஏ பிள்ளை, கண்ணு தெரியுமா தெரியாதா? ஓரத்துல தானே நின்றுட்டு இருக்கேன், இப்படி வந்து மோதியே? நான் ஒழுங்கா தான் வந்துட்டு இருந்தேன், நீங்க தான் என்ன கவனிக்காம திரும்பினீங்க. ஆள் இருக்குன்னு கண்ணுக்கு தெரியுமா தெரியாதா? தள்ளி போற உனக்கு என்ன? நீங்க அந்த ஆளை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு தான் நான் உங்க பின்னாடி வந்தேன். நீங்க உடனே திரும்புவீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? தெரியாம தானே இடிச்சேன், அதுக்கு எதுக்கு இந்த கத்து கத்துறிய? தெரியாம இடிச்சியா? அப்புறம் உங்களை தெரிஞ்சே வந்தா இடிப்பாவ. ஏன் தெரிஞ்சே வந்து தான் இடிச்சு பாரேன். நீங்க யாருன்னே தெரியாது, முதல்ல உங்ககிட்ட எனக்கு என்ன பேச்சு, வழிய விடுங்க. எம்மா இவ அழகு ரதி, இவள அந்த ஆளை வழி மறைச்சு பேசியும். இப்படி பேசுற வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம். தெரியாம தானே இடிச்சோம், உங்க மேலேயும் தப்பு இருக்கு, என் மேலேயும் தப்பு இருக்கு. சும்மா என்னையே குறை சொல்ற வேலை வச்சுக்கிடாதீங்க. எங்க உள்ள பஜாரியோ அம்மா, பெரியவங்கன்னு அமைதியா இருக்கேன் பாத்துக்கோங்க. எங்க ஊருக்கே வந்து என்ன பஜாரி கிஜாரின்னு சொன்னீங்கன்னா நடக்கிறதே வேற. ஆமா, உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லை, வழிய விடுங்க. சை, எவ வீட்டுல உள்ளதோ இப்படி கிடக்கம்மா. ஏட்டி ராகினி. ஆ என்னக்கா? ஏட்டி என்னாச்சு, ஏன் இப்படி கோவமா இருக்கு? என்னத்த சொல்ல? அட என்னன்னு சொன்னாதானட்டி எனக்கு தெரியும். ஒரு வாலிப பிள்ளை இந்த ஆளு போனான், என்னை இடிச்சிட்டு அவன் மேல தப்பே இல்லாத மாதிரி என்ன திட்டிட்டு போறான். இடிச்சிட்டு போனாளா? அவளை சும்மாயே விட்டு நான் விடுவேனா? பிடிச்சி நல்லா திட்டி தான் விட்டுருக்கு. அது எவான்னு தெரியலையே. எவ்வளோ இருந்துட்டு போட்டு, இனி என்ன அந்த மூஞ்ச நான் பார்க்கவா போறேன்? நான் வந்தது விளக்கு பூசைக்கு, விளக்கு பூசையை முடிச்சுட்டு ஊர் போய் சேரணுமா. சரி கோவப்படாத. ஆனா ஒண்ணுக்கா, இவளுக்கெல்லாம் மாமியா கறியா கிடைக்கவே ரொம்ப பாவம். சரி விடு, அது எவ்வளோ, அவளை பத்தி இப்போ எதுக்கு நம்ம பேசிட்டு கிடக்கோம்? வா மனசார போய் சாமி கும்பிட்டுட்டு விளக்கு பூஜையில போய் கலந்துக்குவோம் வா. அதுவும் கரெக்டு தான், வாக்கா போவோம். இங்க அவியல் இன்னும் காணோம், இங்கே தான் நிப்பேன்னு சொன்னாவே.
எல்லா இடமும் தேடியாச்சு, எங்கே தான் போனாவளோ தெரியல. ராத்திரி நேரம் பயமாக வேற இருக்கு இருட்டுக்குள்ள. வரட்டும், இவியலுக்கு இருக்கு. எவ்வளோ நேரம் தான் காத்துட்டு நிற்கிறதோ தெரியல.
தனியா நிக்கிறியா? இப்ப பாரு உன்னை பயமுறுத்தியேன். ஓ
ஆ
லூசு நான் தான். ஏன் அப்படியே பாக்கா? ஷாக்ல இருந்து வெளியே வாங்க மேடம்.
ஏன் விஜய் இப்படி பண்ணியா? பயந்துட்டேன் தெரியுமா?
சரி சரி விடு.
எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணியது, அதுவும் இந்த இருட்டுக்குள்ள தனியா.
ஏன் தனியா இருந்தா பேய் வந்துருமோ?
அட ஆமாம், எங்கள் ஊரை பற்றி தெரியாது, ரொம்ப மோசமான ஊர். கண்ட நேரத்தில் கண்ட பேய் உலா வரும்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்கா.
ஐயோ உங்க அம்மா நல்லா சொல்லுவாவ.
அட ஆமாம்,
கவலைப்படாத, பேயெல்லாம் வராது.
எப்படி சொல்கிற பேய் வராதுன்னு?
அதான் நீ நிக்கிறியே, உன்னை பார்த்தானே பயந்து ஓடிரும்.
ஏய், என்னை பார்க்க என்ன பேய் மாதிரி இருக்கா உனக்கு?
பேய் மாதிரி இல்ல, பேயே தான்.
பேய்கிட்ட ஒன்றும் நீங்கள் பேசாண்டா, நான் கிளம்பியேன்.
ஏட்டி நில்லு. ஏ விளையாட்டுக்கு தானே சொன்னேன்.
நல்லா விளையாடுவா நீ, நான் போகிறேன் போ. ஆ எதுக்குல பேய முடிய பிடிச்சி இழுத்த?
ஏன் ஆளு நான் இழுத்து விளையாடுவேன், உனக்கு என்ன? மாமனுக்கு அந்த உரிமை கூட இல்லையா? ஏய் ஏய் என்ன சிரிப்பெல்லாம் வருது?
எனக்கு ஒன்றும் சிரிப்புலாம் வரல.
ஏ ஏ நடிக்காதடே.
ஐயாப்ப ரொம்ப மைண்ட் அப்செட்டாக இருக்குது.
என்னாச்சு? யாரும் எதுவும் சொன்னாவளா?
ஆமாம், நான் உன்னை பார்க்கறதுக்காக கோயிலேருந்து வெளியே வந்தேனா, நான் ஓரமாக தான் வந்துட்டு இருந்தேன். அங்கே ஒரு அம்மா நின்றுட்டு இருந்தாவ. திடீர்னு அவியலும் திரும்பிட்டாவ. நானும் தெரியாமல் போய் மோதிட்டேன். ரெண்டு பேர் மேலேயுமே தப்பு இருக்குது. ஆனால் என்ன அவியத்தை என்ன திட்டு திட்டினாவ தெரியுமா?
திட்டினாவளா? ஏன் பொண்டாட்டிய திட்ட முதல்ல அவிய யாரு?
யாருனே தெரியல, நான் அந்த ஊரில் பார்த்ததே இல்லை. வேற யாரோ வீட்டுக்கு வந்திருக்காவ போல. என்னை பார்த்து பஜாரி அது இதுன்னு சொன்னாவ. நானும் பிடிச்சி பேசி விட்டுட்டு வந்துட்டேன்.
சரி விடுமா, ஒரு சிலவங்களுக்கு என்ன சொன்னாலும் அவ்வளவுதான் புத்தி. ஏதோ திட்டாங்க விடு, நீ அதை ஏன் நினைச்சு அப்செட்டா இருக்க?
எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது.
அச்சச்சோ, என் தங்கம் இப்படி சோகமா இருக்கலாமா? அச்சிரிங்க.
போ
சரி பைக்ல ஒரு ரவுண்டு போவோமா?
ரவுண்டா ஜாலி. ஆனால் ஊருக்குள்ளே ரவுண்டு போய் வேற யாராவது பார்த்துட்டாவனா?
அதான் உங்க ஊரே கோயில்ல தானே கிடக்காவ.
கோயிலில் தான் இருக்காவ, ஒரு சில ஆள் வீட்லேயும் இருக்காவல்ல, யார் கண்ணிலையாவது பட்டுட்டோன்னா?
படமாண்டோம் நம்பு. நான் ஊருக்குள்ள உன்னை கூட்டிட்டு போல, தூரமா கூட்டிட்டு போறேன். என்ன விளக்கு பூச முடிய என்ன எவ்வளவு நேரம் ஆகும்னு சொல்லி அதுக்குள்ள நம்ம போயிட்டு வந்துடலாம்.
மாட்டாமல் இருந்தால் சரிதான்.
மாட்டோம் மாட்டோம், வா போலாம். வா போவோம்.
சீக்கிரம் கொண்டு வந்து விட்டுரு.
<laughs> அதெல்லாம் விட்டுருவேன் லூசு, வா.
பொறுமையாக போ.
முடியாது, வேகமாக தான் போவேன்.
வேகமாக போனால் எனக்கு பயமாக இருக்கும், அப்புறம் நான் கத்துவேன்.
கத்திக்கோ, யார் காப்பாத்த வரான்னு நான் பாக்க.
வாழ்க்கை தீர தீர வாயை நிழலா கூட சாகும் தூரம் போக துணையா நீயும் தேவை.
ஏ தூங்கு மூஞ்சி, இடம் வந்துருச்சு, இறங்கு. கீர்த்தி கண்ணை திறந்து பாரு.
நான் போகட்டா?
ம் போகாத, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போ.
நான் போகிறேன், எனக்கு நேரம் ஆயிட்டு.
ஏய் தங்கப்பிள்ள.
<laughs> நான் போயிட்டாரேன்.
<laughs> லூசு ஓடிட்டா.